சரி.
6 பேருங்க, ஒரு ஆள் 2 ஆள் கிடையாதுங்க
ஐயோ,
சார். வந்துட்டானுங்க சார்.
என்ன சொல்றீங்க?
சார் வந்து சார், வர்றேன் ஸ்டேஷனுக்கு வர்றேன் சார்.
உண்மையிலேவா?
கொஞ்சம் வாங்க சார், 5 காருங்க சார்.
ஸ்டேஷன் வந்தாங்களா?
சார் இங்க ஐயோ
என்ன சொல்றீங்க பிரபு? எங்க சொல்லுங்க, என்னங்க சொல்றீங்க?
சார் வந்துட்டானே சார்.
கண்டு.
முடிஞ்சது சார், லைஃப் முடிஞ்சது.
இந்த ஆடியோவில் கேட்குற கதறல் சத்தத்தை கேட்கும் போதே கண்கலங்க வச்சிருங்க. சகோதரர்கள், சகோதரிகளே, நண்பர்கள் எல்லாருக்குமே ஒரு வீட்டில் நடக்கக்கூடிய சண்டையை எபிசோடு எபிசோடாக பார்க்கறதுக்கு, ஒரு ப்ராங்க் வீடியோ பார்க்கறதுக்கு டைம் இருக்கிற நமக்கு இந்த வீடியோவும் பார்க்கறதுக்கு டைம் இருக்கும்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு முழுமையாக பாருங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து எனக்கான பிரச்சனையோ இதில் பாதிக்கப்பட்ட அந்த நபரோட பிரச்சனையோ கிடையாது, நம்ம எல்லாத்துக்குமான பிரச்சனை, நாம தான் கேட்கணும். அதாவது நேற்றுலேருந்து நீங்கள் பார்த்துருக்கலாம், அதாவது திருப்பூர் மாவட்டத்தில் Palladam த்தில் சகோதரர், அதாவது நியூஸ் 7 தமிழ் சேனலுடைய ரிப்போர்ட்டர் சகோதரர் நேசபிரபு அவரை வந்து கொடூரமான முறையில் 63 தடவை வெட்டி படுகாயத்தோட இன்னைக்கு கோயம்புத்தூர் ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணி சிகிச்சை பெற்றுட்டு வராரு. எதுக்காக அவரை வந்து வெட்டுனாங்க? அவரோட சொந்த பிரச்சனையா இல்லை ரவுடிசம் பண்ணி வெட்டு வாங்கிட்டு இருக்காரா? கிடையாது. அதாவது அரசு கொடுத்துருக்கக்கூடிய டைமை தாண்டி, அதாவது 12 to 10 தாண்டி ஒரு டாஸ்மாக் மதுபான பார் வந்து அவரோட பகுதியில் வந்து இயங்கிட்டு வருது. இதனால் சுற்றுப்புற மக்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறதுக்காக நியூஸாக வெளியே கொண்டு வந்திருக்கிறாரு. அதனால் இன்னைக்கு வந்து 63 காயங்களோட வெட்டுப்பட்டு ஹாஸ்பிட்டலில் உயிருக்கு போராடிட்டு இருக்கிறாரு இந்த நபர். சட்டவிரோதமாக இயங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு மதுபான பாரை வந்து இயங்கிட்டு இருக்குன்னு நியூஸை வெளிக்கொண்டு வராரு. நேசப்பிரபு பிரதரை வந்து வெட்டுறாங்க. இப்போ வந்து அது விஷயம் கிடையாது. ஆனால் அதுக்கு முன்னால் என்ன நடந்தது அப்படிங்கிறது தான். அதாவது காவல்துறை உங்கள் நண்பன் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையாலுமே ஒரு சில நண்பர்கள்லாம் இருக்காங்க. ஆனால் குறிப்பிட்டு இந்த விஷயத்தை நான் குறிப்பிட்டு சொல்கிறேன். உண்மையாலுமே காவல்துறை நினச்சிருந்தா கண்டிப்பாக சகோதரர் நேசபிரபு பிரதரை வந்து காப்பாற்றி இருக்கலாம். அதாவது அவர் வந்து ஒரு 2 நாளாகவே வந்து அவர் யாரோ வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற மாதிரி உணர்றாரு, இந்த மாதிரி விஷயங்களை நோட் பண்ணுறாரு. குறிப்பாக நேற்று முந்தைய நாள் வந்து பார்த்திங்கன்னா அவரோட வீட்டுக்கு புது புது நபர்கள் கார்லலாம் வந்து அவருடைய அப்பாட்ட வந்து இந்த மாதிரி விசாரிச்சிருக்கிறாங்க. அதை இவர் நோட் பண்ணியிருக்கிறாரு. இவருக்கு வந்து தெரிஞ்சு போச்சு லைஃப் த்ரெட் இருக்குது, நம்மளை வந்து அட்டாக் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்கன்ட்டு உடனே அதை தெரிஞ்சுக்கிட்ட அவர் அவசர அழைப்பு எண் 100க்கு கால் பண்ணியிருக்கிறாரு.
தொடர்பான அவசர உதவிக்கு எண் 1 அழுத்தவும். இல்லையெனில் தொடர்பை துண்டிக்கவும்.
உங்கள் அழைப்பு வெயிட்டிங்கில் உள்ளது, தயவு செய்து காத்திருக்கவும். உங்கள் அழைப்பு வெயிட்டிங்கில் உள்ளது, தயவு செய்து காத்திருக்கவும். உங்கள் அழைப்பு வெயிட்டிங்கில் உள்ளது, தயவு செய்து.
உயிருக்கு ஆபத்தான நிலையில அவசர அழைப்பு எண்ணுக்கு கால் பண்ணி உயிரை காப்பாத்துறதுக்கு கால் பண்றாரு. 2 நிமிஷமா வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு. கால் வந்து கனெக்ட் ஆகல. ஃபர்ஸ்ட் கால் கனெக்ட் ஆகுது 100க்கு.
வணக்கம், காவல் கட்டுப்பாட்டறை.
சார் வணக்கம் சார். திருப்பூர் மாவட்டம் Palladam காமநாயக்கபாளையம் காவல் நிலையத்துக்கு உள்பட்ட பகுதியில் வசித்து வர்றேங்க சார். என் பேர் ஃபுல் நேம் நேசப்பிரபுங்க சார்.
சரி, ஓகே. காமநாயக்கன்பாளையம் எங்கே போலீஸ் ஸ்டேஷன் வருமா பக்கத்தில்?
காமநாயக்கன்பாளையம் போலீஸ் ஸ்டேஷனுங்க சார். என் பேர்
ஊர் பேர், உங்கள் கிராமம் பேர்?
என்னோட பேர் வந்து நேசபிரபுங்க சார். நியூஸ் 7 ரிப்போர்ட்டராக இருக்கிற பல்லடத்தில்.
உங்கள் கிராமம் பேர்?
கே கிருஷ்ணாபுரங்க சார், கே கிருஷ்ணாபுரம்
சரி, ஓகே, சொல்லுங்கள், என்ன உதவி தேவைப்படுது?
சார். இப்போ வந்து நேற்றுக்கு ஒரு பல்லடத்தில் ஒரு செய்தி ஒன்று ஃப்ளாஷ் பண்ணேன். என்னென்னா, ஒருத்தர் குடிச்சு போட்டு ரோட்டில் நடு ரோட்டில் போலீஸ் கூட தகராறு பண்ண மாதிரி ஒரு செய்தி. அந்த செய்தி எடுக்கும்போது அந்த பர்சனோட சொந்தக்காரங்க எல்லாமே இந்த செய்தி போட்டிங்கன்னா உங்களை கொன்று அப்படின்னு மிரட்டுனாங்க. இப்போ 2 நாளாகவே அந்த செய்திக்கு அப்புறம் டெய்லி இன்னைக்கு மதியம், இன்னைக்கு நைட்டு, இப்போ 5 நிமிஷத்துக்கு முன்னாடியும் கூட ஒரு சந்தேகப்படுற மாதிரி டெய்லி தோட்டத்துக்கு ஒரு 2 வண்டி வந்துட்டு வந்துட்டு பார்த்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஊருக்குள்ளே போய் என்னோடய அட்ரஸ்ஸு, என்னோடய பேர், இவங்க என்ன போஸ்டிங்கில் இருக்கிறாங்க, எவ்வளோ ஸ்டேட்டஸில் இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டுட்டு ஊருக்குள்ளே ஊரா விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. வந்த 5 பேர்த்துக்குமே 20 வயசுங்க. அதுவும் இல்லாமல் 2 நம்பர் பிளேட் இல்லாமல் ஒரு கார் மத்தியானத்துலேருந்து சுற்றிட்டு இருக்குது இதுக்குள்ளேங்க. ஏன்னா உயிருக்கு அச்சுறுத்தலான நிலைமையில இப்போ நான் இருக்கிறேன். இப்போ இது காவல் நிலையம்.
சரி, ஓகே. கே கிருஷ்ணாபுரத்தில் என்ன தெரு இது?
இது வந்து டோர் நம்பர் வந்து 3/252ங்க.
சரிங்க சார், தெரு பேர்?
தெரு பேர் தோட்டம் தாங்க, கிருஷ்ணாபுரம். அந்த நம்ம ஸ்டேஷனில் சொன்னாவே தெரியுங்க சார். நியூஸ் 7 ரிப்போர்ட்டர் நேசப்பிரபுனாவே ஸ்டேஷனில் எல்லாத்துக்குமே தெரியுங்க சார்.
சரி, வெயிட் பண்ணுங்கள், ஸ்டேஷன்லேருந்து ஆக்ஷன் எடுப்பாங்க, காமநாயக்கன்பாளையம் ஸ்டேஷன். சரிங்களா?
சரிங்க, ஓகேங்க சார். பக்கத்தில் சார் இன்னொரு இன்ஃபர்மேஷன். ஹலோ, பக்கத்தில் ஒரு டாஸ்மாக் கடை இருக்குது.
சொல்லுங்கள்.
காலையில் வந்து பிளாக்ல சரக்கு ஓட்டுறாங்க. அந்த சரக்கு நியூஸையும் 2 நாளாக ஃப்ளாஷ் ஆச்சு. இப்போ அந்த அக்யூஸ்டு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி 3 கொலை பண்ணிவிட்டு உள்ளே போயிட்டு வந்துட்டா அப்படி. இப்போ
சரி சார், நாங்கள் கம்ப்ளைண்ட் எடுத்து அனுப்புகிறோம். டீட்டெயில் எல்லாம் ஸ்டேஷனில் சொல்லுங்கள், அவங்க ஆக்ஷன் எடுப்பாங்க. சரிங்களா?
Okay sir.
Thank you.
Connect ஆனதும் அதில் பேசக்கூடிய நபர் வந்து எப்படி தெரியுமா பேசுகிறாரு, ஏதோ வந்து ஒரு மொபைல் கஸ்டமர் கேர்கிட்ட பேசுகிற மாதிரி பேசுகிறாரு. என்ன உங்களுக்கு என்னாச்சு, ஏ அப்படியா, ஓகே, பக்கத்தில் எந்த ஸ்டேஷனு, சரி. அவர் ஒரு மனுஷன் ஒரு நியூஸ் சேனல் நியூஸ் இந்த மாதிரி தெளிவாக சொல்கிறாரு. இந்த மாதிரிங்க நான் ஒரு நியூஸ் சேனலில் வந்து ஜேர்னலிஸ்ட்டாக இருக்கிறேன், இந்த மாதிரி எனக்கு லைஃப் த்ரெட் இருக்குது, எனக்கு வந்து தாக்கிறதுக்கு வந்து முயற்சி செஞ்சிட்டு இருக்கிறாங்க, என்னை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு உடனே ஒரு உதவி தேவைன்னு சொல்கிறாங்க. அவர் எந்த மாதிரி ஒரு பதட்டமே கிடையாதுங்க, பதட்டமே கிடையாது. அந்த கால் ரெக்கார்டிங்லாம் நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். அப்படியே சாதாரணமாக அப்படிங்களா, சரிங்க. அதாவது ஒரு மனுஷனுக்கு உயிருக்கு ஆபத்து இருக்கிற இடத்துல அவங்க எப்படி பேசணும், சார் இப்போ எங்கே இருக்கிறீங்க, உடனே இருங்க, பக்கத்தில் இருக்கிற ஸ்டேஷனில் உடனே உங்களை அனுப்ப சொல்கிறேன், அந்த மாதிரி பேசணும். ரொம்ப கூலாக சாதாரணமாக பேசுனாங்க. சரி ஓகே, அதை ஓகே. அவங்க வந்து எப்படியோ ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணி நம்ம பிரதர் வந்து பேசினாங்க. உடனே அங்கேருந்து நம்ம லோக்கல் ஸ்டேஷன், அதாவது எந்த ஸ்டேஷன்னா கம்மநாயக்கன் பாளையம் அப்படின்னா ஒரு 1 கிலோமீட்டர் ரேஞ்சில், இதெல்லாமே நான் சொல்கிறது எல்லாமே இவர் ஒரு பக்கமும் அந்த ஸ்டேஷன் இருக்கிற இடமும் ஒரு 10-20 கிலோமீட்டர்லாம் கிடையாது, 1 கிலோமீட்டர் ரேடியஸில் நடக்கக்கூடிய பிரச்சனை.
அதைத்தான் நம்ம மெயினாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேஷன்லேருந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணிவிட்டு இந்த மாதிரி 100 கால் பண்ணியிருந்தீங்களா, என்னாச்சு எதுன்னு சொல்கிறாரு. இவரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிப்போர்ட்டர் அப்படிங்கிறதுனால ஒரு துரிதமாக தெளிவான பதிலை கொடுக்குறாரு. இந்த மாதிரி பிரச்சனைங்க, இந்த மாதிரி வீட்டுக்கு வந்து விசாரிக்கிறாங்க, என்னை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க, நான் மறைஞ்சி ஒளிஞ்சி ஒவ்வொரு இடமா நின்றுட்டு இருக்கிறேன், எனக்கு வந்து ஒரு லைஃப்பை காப்பாற்றுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ஐயா, மதியம் வந்து ஒரு 4 பேர் 20 வயசு பசங்க கரெக்டாக
ம்.
கீதா பேக்கரி ஒட்டி மொபைல் கடையில் வந்து விசாரிச்சுட்டு போயிருக்கிறானுங்க. நம்பர் பிளேட்டே இல்லை. காரு பச்சை கலர் டொயோட்டா காரு. ஹலோ,
கேட்குறேன், கீதா பேக்கரி பக்கத்தில் ஸ்டேஷன் போய்க்கலாம்.
கீதா பேக்கரி ஒட்டி மொபைல் கடைங்க.
எந்த கீதா பேக்கரி?
Palladam இல்லைங்க, இங்கேங்க நமக்கு கிருஷ்ணாவரம் பிரிவில் ஸ்ரீபதிக்கு ஆப்போசிட்டு
அந்த கீதா பேக்கரி பக்கத்தில்
வந்து விசாரிச்சுட்டு போயிருக்கிறானுங்க. வந்து விசாரிச்சுட்டு இவர் யார் அப்படின்ட்டு.
என்னென்னு?
மதியத்தில் வீட்டில் யாரும் இல்லை, எங்கள் அம்மா மட்டும் வந்துருக்குது. நாய் உழைச்ச காரில் வந்து தோட்டத்துக்குள்ளேயே பார்த்துட்டு ரெண்டு பக்கம் நம்பர் பிளேட் இல்லை.
ம்.
இப்போ போயிட்டானுங்க. அப்புறம் நான் அப்போ தான் சாமலாபுரத்தில் இருந்தேன். இப்போ வீட்டில் வந்து இருக்கும்போது இந்த ஒயிட் கலர் ஒரு பைக்கில் அந்த வண்டியில் அதுலேயும் நம்பர் இல்லை, வந்து ஒயிட் கலர் லைட்டு போட்டு தோட்டத்து வாசப்படி வரைக்கும் வந்தோடனே நாய் துரத்தினோடனேயுமே நான் போயிட்டு ஏதோ எடுத்துகிட்டு வரக்குள்ளே ஓடிட்டானுங்க.
வாங்க, கம்ப்ளைண்ட் கொடுங்க. வந்து எங்கே இருக்கீங்க?
நான் வீட்டில் தான் இருக்கிறேங்க.
வாங்க ஸ்டேஷனுக்கு.
அதனால தான் சரி கட்டுப்பாட்டு அறைக்கு ஒரு அடி அடிச்சிட்டோம்.
ஸ்டேஷனுக்கு வாங்க தலைவரே.
வந்துடுறேங்க. அது இப்போ சொல்லிடுறேன். அது அந்த தகவல் சொல்கிறதுக்கு தான் உங்களுக்கு.
நான் தான் உங்களை கூப்பிட்டேன், நீங்கள் ஏன் கூப்பிட்டீங்க எனக்கு?
ஐயா, உங்களுக்கு நான் கூப்பிடல, இருந்தாலும் வேறு நான் உங்களுக்கு கூப்பிடக்கூடாதுனால இல்லை, நான் இருந்தாலும் ஒரு டக்குன்னு 100 அடிச்சிட்டேன்.
ம்.
ஏன்னா இப்போ 5 நிமிஷம் கூட ஆகலது.
வாங்க ஸ்டேஷனுக்கு வாங்க.
அது யாருங்கிறது என்னன்னு தெரியல. பச்சை காரு நீங்கள் ஒன்றும் அந்த
ஸ்டேஷனுக்கு வாங்க தலைவரே, வந்து பெட்டிஷன் கொடுங்க.
ஓகே ஓகே ஓகேங்க சார்.
வந்து பெட்டிஷன் கொடுங்க, நாங்கள் என்ன வேணும் ஆக்ஷன் எடுக்கிறோம்.
ஆ
இதில் முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தன் உயிருக்கு வந்து ஆபத்து, ஒரு கும்பல் வந்து என்னை தாக்குறதுக்கு வந்து துரத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கால் பண்ணி சொல்கிறாங்க அப்படிங்கும்போது அவங்க என்ன வார்த்தை சொல்கிறாங்க தெரியுமா? பெட்டிஷன் கொடுக்கறதான். ஏயா என்னை வெட்டுறதுக்கு வந்து துரத்திட்டு இருக்கான், நான் வெட்டி செத்த பிறகு வந்து பெட்டிஷன் கொடுக்க முடியுமா? என்னை அதுக்கு முன்னாடி காப்பாற்றுறதுக்கு தான் உனக்கு ஃபோன் பண்ணுறது. நீங்கள் வந்து பெட்டிஷன் கொடுங்க, அதுக்கப்புறம் நாங்கள் மேற்கொண்டு ஆக்ஷன் எடுக்கிறோம். அப்புறம் எதுக்காக இந்த அவசர அழைப்பு, எதுக்காக ஃபோன் பண்ணி காவல் நிலையத்தை அணுகிறது சொல்கிறது?
ஹலோ
சார் வணக்கம் சார், காமராஜ் பேசுகிறேன் சார்.
சார், சொல்லுங்கள் சார்.
100 ஃபோன் பண்ணுங்க.
ஆமாங்க சார், இப்போ தான் கால் பண்ணி பேசணுங்க சார். இப்போ ஏன்னா நேற்றுலேருந்து இப்போ வீட்டுக்கு புது புது காரு பைக்குமா வந்துட்டுக்குதுங்க சார்.
ம். எங்கேங்க சார், என்ன ஊருங்க சார்?
இங்கே கே கிருஷ்ணாபுரம், இங்கேருந்து ஸ்டேஷன்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் கூட இல்லைங்க சார்.
கே கிருஷ்ணாபுரங்களா?
கே கிருஷ்ணாபுரங்க சார். நியூஸ் 7 reporter வீடு எதுன்னு கேட்டிங்கன்னா தெரியுங்க சார்.
சரி.
உங்கள் பேர் சார் பிரபுங்களா?
நேச பிரபுங்க சார்.
மகேஷ பிரபுங்களா?
சார் இப்போ மதியம் வந்து விசாரித்தது வந்தீங்கன்னா ஸ்ரீபதி இருக்குல்லங்க சார், அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு மொபைல் கிடைக்குதுல்லங்க.
ஆமாம் ஆமாங்க சார். ஆமாம் ஆமாங்க.
அங்கே போய் அந்த பையன்கிட்ட விசாரிக்கிறாங்க.
சரிங்க சார்.
கார் வந்து டொயோட்டா பச்சை கலர் காருங்களாமா, ரெண்டு பக்கம் நம்பர் பிளேட் இல்லை.
சரிங்க சார்.
அப்போ நான் வந்து சாமலாபுரத்தில் இருந்தேன், வீட்டில் யாரும் இல்லை.
சரிங்க சார்.
வந்து தோட்டத்துக்குள்ளையெல்லாம் பார்த்துட்டு வீட்டில் யாரும் இல்லையா சில பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்த்து போட்டு ஆமாங்க கிளம்பிட்டானுங்க.
உங்கள் தோட்டத்துங்களா? சரிங்க சார்.
சரி விட்டுட்டேன்.
சரிங்க.
சரி எவனோ வந்து தொலைஞ்சிட்டு போகிறான்னு விட்டேன். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வீட்டில் வந்து சாப்பிட்டுக்கிற ஒரு 2 பேர் ஒரு பைக்கில்
ம். சரிங்க சார். அடையாளம் தெரியுங்களா? பைக் நம்பர் என்ன?
சார், பைக்கில் போய் உள்ள ஏதோ பாதுகாப்புக்கு ஏதோ எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ளே வண்டி நாய் துரத்த ஆரம்பிச்சிருச்சுங்க சார். வண்டியில் வந்து ஒயிட் கலர் லைட்டுங்க சார் ஃப்ரண்டில்.
உங்கள் தோட்டத்தில் ரெண்டு ஒயிட் கலர் லைட்டுங்களா? சரி
ஆமாம், ஃப்ரண்டில் வந்து ஃபுல் ஒயிட்டு, புது வண்டி எடுத்தாக்க மாட்டேங்க சார்.
சரிங்க சார். அது என்ன காருங்களா டூ வீலருங்க சார்?
இது டூ வீலருங்க சார். மதியம் வந்தது காருங்க.
காரு பச்சை கலர் டொயாட்டோ.
ஆமாங்க சார்.
நம்பர் பிளேட் இல்லை.
நம்பர் பிளேட் ரெண்டு சைடுமே இல்லைங்க சார். எட்டிகாஸ்
இல்லை சார். இல்லை பார்க்கறதுக்கு எப்படி இருப்பாங்க ஆளுங்க?
சார். எல்லாத்துக்குமே வயசு 20 23 தானே ஆமாங்க சார்.
அடையாளம்
அந்த பையன் சொன்னது.
நம்ம இல்லைங்க சார், நம்ம நார்த் இந்தியனா இல்லை?
இல்லை அது தமிழ் ஆமாங்க சார், தமிழில் தான் பேசுனாங்களாமாங்க சார் அங்கே.
ஆ.
ஏன்னா நான் பார்க்கலிங்க ஒன்றுங்க. இப்போ பார்த்தது வந்து ஒரு 35க்குள்ளே 40க்குள்ளே இருக்குங்க சார்.
ம்.
மதியம் அந்த பையன் பார்த்தது வந்து ஒரு 23 26 அதுக்குள்ளே தான் இருக்குமாமாங்க சார்.
ம். சரிங்க சரிங்க.
6 பேர் ஆமாங்க சார். ஒரே காரில் 6 பேர் வந்திருக்கிறானுங்க
ஒரே கார் 6 பேர் வந்துருக்காங்க. என்ன சார் மோட்டிவேஷன்?
சார். என்ன மோட்டிவ்ஸ்னு எனக்கு தெரியல. இது வரைக்கும் இப்படி ஒன்று நடந்ததில்லை. இப்போ என்னென்னா இப்போ புதுசாக நம்ம காமநாயக்கன்பாளையம் மானாசி விலை கடை ஒன்று டாஸ்மார்க் இருக்குல்லங்க, அந்த கடை இது வரைக்கும் ஓடாமல் இருந்தது.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
2 நாளாக செய்தி போட்டேன்.
ஆ.
ஆல்ரெடி அந்த முருகனுங்க இப்போ யாருக்கிட்ட நடக்குன்னு தெரியல.
சரிங்க சரிங்க.
முத்துக்குமார் கிடையாது. இந்த கடை வந்து இப்போ வேற ஆளுக்கு மாறி இருக்குது. இந்த கடை இப்போ முருகன் நடத்தினான்னா அக்யூஸ்டு இந்த ஒயின் ஷாப்பில் தான் இருப்பாங்க.
ம். சரிங்க சார். சரிங்க சார், நான் இப்போ நம்ம போலீஸ் அங்கே வருவாருங்க சார்.
இன்னொன்று சார். ஓகேங்க சார்.
இப்போ அவருக்கு உங்கள் நம்பர் நான் தர்றேங்க சார்.
சரிங்க சார். சார் இன்னொரு இதுங்க சார், அந்த நேற்று இது விசாரிச்சுங்க சார்.
சரிங்க
நேற்று palladam த்தில் நடந்த சார் வந்துட்டானுங்க சார்.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
வந்துட்டானுங்க.
வந்துட்டாங்க.
ஆமாம், இங்கே நிற்கிறாங்க சார்.
யாருங்க?
யாரும் தெரியலைங்க sir. White colour bike sir. கொஞ்சம் அந்த கிருஷ்ணாவர பிரிவு மட்டும் வர சொல்லிடுங்க சார் போலீஸை.
அதான் உடனடி வர சொல்கிறேன், வர சொல்கிறேன்.
இல்லை வண்டி இப்போ தோட்டத்துக்குள்ளே நிற்கிதுங்க
வண்டி நம்பர் அப்படியே நோட் பண்ணுங்க.
சார்.
இல்லைங்க சார், வண்டி நம்பர்.
சார் நான் வீடு அங்கே இருக்குங்க சார். தோட்டத்துக்குள்ளே நின்றுக்கிறானுங்க கரெக்டாக. இப்போ நம்ம இந்த கிருஷ்ணாவர பிரிவு மட்டும் நிற்க சொல்லுங்க சார். ஸ்ரீபதி கிட்ட அதில் தான் வருவானுங்க.
சரிங்க சார், இப்போ போலீஸ் வந்து கரடிவாயில் இருக்கு சார். அதான் நான் உடனடி நான் ஃபோன் பண்ணி நான் அனுப்பிச்சுட்றேன்.
ம்
வண்டி நம்பர் மட்டும் நோட் பண்ணுங்க.
சார் வண்டி நம்பர் நோட் பண்ண முடியாதுங்க சார். இப்போ வண்டி ஆஃப் பண்ணிட்டானுங்க
என்ன மாடல் வண்டிங்க? ஆஃப் பண்ணிட்டாங்க.
சார். வீட்டிலேருந்து அங்கே பார்த்தா தோட்டத்துக்குள்ள லைட்டு மட்டும் தெரியுதுங்க. பைக்குங்க ஒயிட் கலர் லைட்டுங்க.
ஒயிட் கலர் லைட் எரியுதுங்களா?
ஆமாங்க சார்.
சரிங்க சரிங்க. சரி, ஒன்றும் இல்லைங்க.
வண்டி மாடல் தெரியுதுங்களா?
சார் வண்டி இப்போ கிளம்பிடுச்சு, மறுபடியும் ஸ்ரீபதி நோக்கி போகிறானுங்க.
திருப்பதி நோக்கி போகுதுங்களா?
ஆமாங்க ஆமாங்க சார்.
புல்லட்டுங்களா இல்லை வந்து ஸ்கூட்டியா?
சார் சார் நம்ம வீட்டிலேருந்து பார்த்தா வண்டி மட்டும் தான் தெரியுங்க சார். ஒயிட் கலர் லைட்டு நின்று பார்த்துட்டு கிளம்பிட்டானுங்க சார்.
இல்லைங்க, ஹை ஸ்பீடுங்களா? ஹை ஸ்பீடு வண்டிங்களா இல்லை வந்து ஹை ஸ்பீடு வண்டிங்களா?
ஹை ஸ்பீடு வண்டி தாங்க, ஹை ஸ்பீடு வண்டி தாங்க சார். ஹெட்லைட்டு ஒயிட் கலருங்க.
Headlight white colour.
ஆமாங்க சார்.
சரிங்க சார்.
சார் இது மூணாவது டைமுங்க சார்.
வண்டியுடைய சவுண்ட் எப்படி கேட்குதுங்க?
சார் நான் ஓப்பனாக ஒன்று சொல்லிட்டேங்க, வீட்டிலேருந்து அங்கே நீங்கள் வந்து வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ரோட்டுக்கு வர்றதுக்கே அரை கிலோமீட்டர் வரணுங்க.
ஆ? நீங்கள் ரோடுக்கு வரதுக்கு அரை கிலோமீட்டர் வரணுங்களா?
ஆமாம், இங்கே அந்த அங்கேருந்து வீட்டிலேருந்து பார்த்தோம்னா அந்த மெயின் ரோடு நீங்கள் போகணும். இல்லை ஸ்ரீபதி இருக்குல்லங்க சார், ஸ்ரீபதியிலேருந்து உள்ளே வந்தீங்கன்னா டேர்னிங் இருக்குல்லங்க சார், பெரிய டேர்னிங்கு.
அப்படிங்களா?
அதில் லெஃப்ட் சைடு இருக்கிற தோட்டம் தாங்க சார் எங்களுது. வீட்டிலேருந்து பார்த்தா அப்படியே தெரியும். இதோட 3 டைம் நின்று வந்தால் உள்ளே வந்துட்டு மறுபடியும் திரும்பி போய் அங்கே நின்றுட்டு 2 பேர் நின்று பார்த்துட்டு மறுபடியும் போகிறானுங்க.
சரி சரி, நான் போலீஸ் வர சொல்கிறேங்க.
காவல் அதிகாரி வந்து என்ன சொல்றாருன்னா, ஒரு சாதாரணமாக பேசுறாரு. அதாவது ஒரு மனுஷன் வந்து உயிருக்கு வந்து கத்தி கழுத்துக்கு வச்சுட்டு இருக்கிறப்ப எப்படி பேசுவான்? அவனுக்கு அப்போ எந்த மாதிரி உதவி வேணும்? ஆனால் அவர் பேசுகிறவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கூலாக பேசுகிறாரு. எந்த இடம், நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வண்டி நம்பரை பார்த்தீங்களா, வண்டி கலரை பார்த்தீங்களா, வண்டியில் என்ன லைட் எரியுது, வண்டி எங்கே நின்றுட்டு இருக்குது. ஏங்க அதாவது இதெல்லாம் வந்து காவல் நிலையத்துக்கு வந்த பிறகு விசாரிக்க வேண்டியது. உங்களை வந்து துரத்தினவன் யாரு, உட்கார வச்சு உங்களை துரத்தினவன் யாரு, நம்பர் பிளேட்டை பார்த்தீங்களா, ஃபோட்டோ எடுத்தீங்களா, லைட் என்ன, வண்டி கலர் என்ன, ஆள் எப்படி இருக்கிறான்னு அப்போ கேட்க வேண்டிய விஷயத்த ஒருத்தனை வந்து துரத்திட்டு இருக்கான். அதாவது ஒரு கும்பல் வந்து துரத்திட்டு இருக்குது கொல்றதுக்கு. அப்போ ஃபோனில் வந்து இதை பார்த்தீங்களா, அதை பார்த்தீங்களா, இதை பார்த்தீங்களான்னா வண்டி என்ன கலரு, என்ன லைட்டு, அதை கூட ஒத்துக்குவேன். ஆனால் வந்து வண்டி ஹை ஸ்பீடு வண்டியா, லோ ஸ்பீடு வண்டியா, வண்டியில் என்ன சவுண்டு வருதுன்னு கேட்குறாருல. வண்டியில் வந்து ஏன் சவுண்டு அதிகமாக வந்தால் என்ன, கம்மியாக வந்தால் என்ன, அதாவது ஒரு பதட்டமான நிலையில், உயிருக்கு ஆபத்தான நிலையில் கேட்க வேண்டிய கொஸ்டினா இது? உண்மையாலுமே ஒரு காவல் அதிகாரி கேட்க வேண்டிய கொஸ்டினா? அதாவது கழுத்தில் கத்தி உயிருக்கு போராடிட்டு இருக்கிற நிலைமையில இது கேட்க வேண்டிய கொஸ்டினா? இதே என்ன பண்ணியிருக்கணும்? ஒன்றும் இல்லைங்க, ஒரு கிலோமீட்டர் ரேடியஸில் சரிப்பா எந்த லொக்கேஷனில் இருக்கிற ஒரு லொக்கேஷனில் அனுப்பிச்சு விடு, ஒரு லைவ் லொக்கேஷன் அனுப்பிச்சு விடு, இப்போ உடனே வரேன், 1 கிலோமீட்டர் தான், அதாவது ஒரு 5 நிமிஷம் தாங்க ஆகும். அவரோட லைஃப்பை வந்து நம்ம சேவ் பண்ணியிருக்கலாம். அவர் வீடு இருக்கக்கூடிய பகுதி வந்து பார்த்தீங்கன்னா கே கிருஷ்ணாபுரம், ஓகேவா? அவர் வந்து நான் வீட்டை விட்டு தள்ளி நின்று பார்த்துட்டு இருக்கிறேங்க, என் வீட்டுட்டு வந்து வண்டி எடுத்துட்டாங்க, இந்த மாதிரி காரில் வந்துருக்கிறாங்க, நம்பர் பிளேட் இல்லை, இந்த மாதிரி லைட்டு மட்டும் தான் எனக்கு ஒயிட் கலர் லைட்டு மட்டும் தான் தெரியுது, ஆனால் அவங்க வண்டி எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி நின்று பார்த்துட்டு இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீபதி ஹோட்டல் அப்படின்ட்டு அவர் வீட்டுக்கும் ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் நின்று பார்த்துட்டு இருக்கிறாரு அவர் தோட்டத்து வழியா. ஒரு அதிகாரி ஒரு 5 நிமிஷம் யோசிச்சிருந்தா இந்த ஒரு தாக்குதலை தடுத்திருக்கலாங்க. ஏன்னா நீங்கள் வந்து இவ்வளோ விஷயங்கள் கேட்ட நீங்கள் சிம்பிளாக ஒரு விஷயம் ஒரு அதிகாரி எப்படி கேட்டிருக்கணும்? ஏப்பா இல்லைப்பா உடனே உன் லைவ் லொக்கேஷன் அனுப்பி விடு, இப்போ ஒரு 5 நிமிஷத்தில் நான் ஆள் அனுப்பிச்சி விட்றேன் அப்படின்னு ஒரு ஆள் அனுப்பிச்சி விட்டுருந்தாங்க. ஒரு பக்கத்தில் இருக்கிற 1 கிலோமீட்டர் ரேடியஸில் ஸ்டேஷன் இருக்குது. இதோட ஒரு பெரிய கூத்து என்ன தெரியுமாங்க? அதாவது இந்த விஷயமெல்லாம் ஒரு 10 கிலோமீட்டர் தாண்டியோ ஒரு 15 கிலோமீட்டர் தாண்டியோலாம் இந்த கூத்து நடக்க கிடையாது. அவர் வீடு இருக்கக்கூடிய பகுதி வந்து பார்த்தீங்கன்னா கே கிருஷ்ணாபுரம். ரெண்டாவது டைம் அவர் கால் பண்ணி பேசிட்டு இருக்கும்போது இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீபதி ஹோட்டல். அவர் அந்த ஆடியோலேயே சொல்லியிருப்பார், ஏங்க நான் ஸ்ரீபதி ஹோட்டல் அங்கே தான் இருக்கிறேன், அந்த இடத்துல தான் இருக்கேன் அப்படின்னு. அந்த ஸ்ரீபதி ஹோட்டலில் இருந்து கம்மநாயக்கன் பாளையம் போலீஸ் ஸ்டேஷன் வந்து ரேடியேஷன் பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர், வெறும் 1 கிலோமீட்டர். நீங்கள் வந்து நடந்து வந்திருந்தா கூட வந்திருக்கலாம் 10 நிமிஷத்தில். 5 நிமிஷம் ஆகும். 5 நிமிஷத்தில் அங்கே ஒரு பிசி போலீஸ் காவல்துறை வந்திருந்தாங்கன்னா இந்த ஒரு தாக்குதலை தடுத்திருக்கலாம்.
ஹலோ
காமநாயக்கன்பாளையம் போலீஸ் ஏட்டா பேசணும்.
சார், சொல்லுங்க சார். சார் இப்போ கடைசியாக வந்தவனோட வண்டி நம்பரு ரெண்டு பக்கம் ரெண்டு பேர் ஹெல்மெட்டு வந்துட்டு R15 இன்னார் வரைக்கும் வீட்டு முன்னாடி நின்று இருந்தானுங்க.
ஏன்னா இப்போ ஆ
நான் கார் எடுத்துட்டு என்ன ஆனாலும் பார்க்கலான்னு வந்தேன்.
ஆ
பின்னாடியே வந்தவனுங்க. நான் பெட்ரோல் பங்க் கிட்ட போயிட்டோடனே வண்டி கொஞ்ச நேரம் நின்று வேடிக்கை பார்த்துட்டு வண்டி எடுத்துட்டு palladam நோக்கி போயிட்டு இருக்கிறானுங்க.
ஆ
Yamaha black colour R15 ரெண்டு பேரும் கையில் இதோட போறானுங்க. இன்னும் இதுக்கு மேலே நான் என்ன சார் அவனை போய் எங்கே பிடிக்கிறேன்? நான் ஒருத்தன் இருந்தா இல்லைன்னா இன்னைக்கு நடக்கிறத வேறங்க
நான் காடிவாயில இருக்கேன், அதான் பிரச்சனை இல்லப்பா.
சார். ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
நான் அப்பாவே.
அது நான் என்ன சொல்றது, நீ நான் ஏதோ ஒரு அடிதடி பிரச்சனை மாதிரி நடந்த வரைக்கும் அப்புறம் என்ன ஏதோ ஒன்று பண்ண வேண்டியதுங்க.
ம்.
நான் 100 கெடு
ஐயோ, நான் 100க்கு நீங்க கொண்டாங்க, எனக்கு 100 கூட சொன்னாங்க. நான் அதை அட்டன் பண்ண உங்களுக்கு போன் போட்டே பிஸி.
சார். நீங்க தப்புன்னு சொல்லிங்க சார். உங்களைய இப்போ யாருமே போலீஸ் இல்லைன்ட்டீங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து சேஃப்டி, நான் இப்போ ஆள் இருக்கிற பக்கம் வந்துட்டேன். ஆனால் இதோட காலையிலேருந்து 4வது டைமுங்க சார் இது.
யார் என்னன்னு தெரியல.
சார் எவனே தெரியாதுங்க சார். எனக்கு மூஞ்சி தெரிஞ்சா நானே ஏங்க சார் சொல்லாம இருக்கிறேன்?
ஐயோ, உங்களுக்கு தப்பு சொல்லுங்க பிரபு. எனக்கு நான் கண்ணன் பேசுறேன். நான் உங்களுக்கு தப்பு சொல்லுங்க.
ஆ
காலைல அந்த டீ சாப்பிட்டோம்ல அந்த மங்கள நான் ஆ,
ஆமாமாங்க, எவனே தெரியல. ஆனா இப்ப என்னன்னே தெரிய மாட்டேங்குது. இப்ப 2 நாளா தான் இது. இப்ப ஏங்க போயும் போய் பைத்தியக்காரனுங்க எங்க அப்பாட்டையே நேற்று இன்னைக்கு காலையில அட்ரஸ் கேட்டு போயிருக்கிறானுங்க.
ஆ.
அவருக்கு யாருன்னு தெரியாம சொல்லு.
ஹிந்திக்காரனுங்களா?
என்னங்க
ஹிந்தியா தமிழ்காரனுங்களா?
தமிழுங்க பூராத்துக்குமே 26 வயசுக்குள்ளதான் இருக்குமாமாங்க.
ஐயா, சரி.
6 பேருங்க, ஒரு ஆள் 2 ஆள் கிடையாதுங்க.
ஐயோ, இப்போ நீங்க சேஃப்டான இடத்துக்கு போயிட்டீங்களா?
சரி ஓகே, சேஃபான இடத்துக்கு வந்துட்டேங்க
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் நான் வந்து
சார். ஒரு டைம் எல்லாம் 2 டைம் இல்லைங்க சார், வந்துட்டே இருக்கிறானுங்க. இது எத்தனை டைமுங்க சார் இவனுங்களை பாக்குறது? நம்ம நிம்மதியை தூங்குறத இவனுங்க என்னன்னா இப்ப பிடிக்கிறதுக்கு அவனுக்கு கூட யாராச்சும் இருந்தாங்கன்னா போய் அடிச்சுனாலும் பிடிங்கிருவேன்.
நான்
போய் அவன் வண்டி தள்ளி விட்டுனாலும் நிற்பேன்.
ஐயோ,
ஏன்னா பின்னார் வரைக்கும் ரோட்லயே நின்று பார்த்துட்டே இருந்தானுங்க
நான் அனுப்பி தாண்டி வந்துட்டு இருக்கேன், அதை வரவான்னு கேட்கிறேன்.
சார். அவனுக்கு போயிட்டானுங்க, palladam தாண்டிட்டானுங்க. இந்நேரம் பல்லடமே போயிருப்பானுங்க.
ஆ ஆ
நான் இப்போ ஸ்ரீபதி கிட்ட நின்று இருந்தா பல்லடமே தாண்டிட்டானுங்க. நீ நம்ம palladam போலீஸ் கிட்ட சொல்லி நீ அவங்க ஆனா பிடிக்கும்னு நினைச்சோம்னா அவனுக்கு கேமராலேயே இருக்கிறானுங்க சார். ஸ்ரீபதி கேமராலையும் இருக்கிறானுங்க, பெட்ரோல் பங்க் கேமராலையும் இருக்கிறானுங்க. இப்ப palladam வழியை இந்த ஸ்கேடை தாண்டி தான் போகணுங்க.
ஆமா.
சரி, இடத்துல இருங்க.
சரிங்க
இன்ஸ்பெக்டர் நாலேஜ் கொண்டு போயிடுறப்ப.
சரிங்க சார். நான் நீங்கள் கொஞ்சம் சொல்லிடுங்க சார். ஆனால் எது வேணாலும் நடக்கலாங்க
ஒண்ணுமில்ல. இன்ஸ்பெக்டர் நம்பர் இருக்கா? காவல் இன்ஸ்பெக்டர் நம்பரு
சார். இருக்குங்க சார், இருக்குங்க சார், இருக்குங்க சார்.
நம்பர் இருக்குங்களா? சொல்லட்டுங்களா?
சார் இருக்குங்க சார். நான் இப்போ கூப்பிட்டு பேசிடுறேங்க சார்.
அவர்கிட்ட பேசிருங்க. நான் கண்ணன் போலீஸ் ஸ்டேஷன்.
வந்துட்டானுங்க சார், சார் வந்துட்டானுங்க சார்.
என்ன சொல்றீங்க?
சார் சார் வர்றேன் ஸ்டேஷனுக்கு வர்றேன் சார்.
உண்மையிலேவா?
கொஞ்சம் வாங்க சார். 5 காருங்க சார்.
ஸ்டேஷன் வந்தாங்களா?
சார் இங்கே ஐயோ
என்ன சொல்றீங்க பிரபு? எங்க சொல்லுங்க.
சார் வந்துட்டானுங்க சார்.
என்னங்க சொல்றீங்க?
முடிஞ்சது சார், லைஃப் முடிஞ்சது சார்.
கண்டு என்னங்க சொல்றீங்க? எங்க இருக்கிறீங்க?
5 காருங்க சார். இனோவா, எட்டிக்கா.
இந்த கொஞ்சம் பாருங்க.
ரொம்ப எளிமையாக தடுக்கப்பட வேண்டிய ஒரு விஷயத்த அலட்சியத்தினால கைவிட்டுட்டாங்க. தாக்கப்பட்டு இன்னைக்கு சகோதரர் நேசபிரபு பிரதர் வந்து 63 வெட்டுங்காயத்தோட ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காரு. அவர் வந்து நல்லபடியாக வரணுங்கிறதுக்காக நம்ம எல்லாருமே வந்து ப்ரே பண்ணிக்குவோம். ஆனால் இப்போ நம்ம கடைசியாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம், எல்லாத்துக்கும் இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம், அதாவது அவர் வந்து தெளிவாக வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டே இருக்கிறாரு. நான் எங்கே போகிறேன், எங்கே வரேன், என்னை சுற்றி வர்றதெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. கடைசியாக ஒரு ரெக்கார்டில் சொல்லியிருப்பார், நான் வந்து மக்கள் இருக்கிற இடத்துல ஒரு பெட்ரோல் பங்கில் வந்துட்டேன், அவங்க வந்து கிளம்பிட்டாங்க கிளம்பிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருப்பார். இது வரைக்கும் ஒரு காரு பைக்கில் மட்டும் வந்துட்டு இருந்த ஆளுங்களாக சொல்லிட்டு இருந்திருப்பார். ஆனால் ஒரு பெட்ரோல் பங்கு வந்துட்டு அந்த காவல் அதிகாரிகிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது பேசின பிறகு அந்த பெட்ரோல் பங்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 கார் வரும். பேசிகிட்டு இருக்கும்போது சார் வந்துட்டானுங்க சார், 4-5 காரில் வந்திருக்கானுங்க சார், எட்டிகாவில் வந்துட்டானுங்க சார், இனோவாவில் வந்துட்டு இருக்காங்க சார் அப்படின்னு வந்து அவர் சொல்லுவார். இது வரைக்கும் போன நபர்கள் எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணி பெட்ரோல் பங்குக்கு வந்தாங்க, எப்படி வந்தாங்க, கடைசியாக பேசிகிட்டு இருந்தது யார், எப்படி அவங்க ஃபைண்ட் அவுட் பண்ணி இத்தனை பேர் வந்து ஒரு பெட்ரோல் பங்க்கில் கண்ணாடி உடைச்சி 63 தடவை வெட்டியிருக்காங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு இந்த மாதிரியான சந்தேகங்களும் வருது. ஏன்னா இந்த ஒரு விஷயத்தை எதுக்காக இவ்வளோ தூரம் இழுத்துட்டு போனாங்க, எதுக்காக இதெல்லாம் வந்து எப்படி நடந்ததுன்னு பல்வேறு விதமான சந்தேகங்கள் வந்து வருது. இதில் நம்ம எல்லாருமே பார்க்க வேண்டிய ஒரு விஷயம், எல்லாருமே கேட்க வேண்டிய ஒரு விஷயங்கள் இதுதான். இது வந்து ஒரு சாமானியனுக்கு இந்த மாதிரி நடந்ததுனால இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது. இதே ஒரு அரசியல்வாதிக்கும் ஒரு மிகப்பெரிய அதிகாரிக்கும் நடந்ததுன்னா இந்த மாதிரி நடக்க விடுவாங்களா? கால் பண்ணி இந்த மாதிரி உயிருக்கு ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னதுமே ஒரு கும்பிடு போட்டுட்டு சார் இதாக வந்துட்டேங்க ஐயா, இதை வந்துட்டேன், இப்பே வரேங்க ஐயா அப்படின்னு சொல்லி எத்தனை பாதுகாப்பு கொடுத்துருப்பாங்க, காப்பாற்றிருப்பாங்க. அப்போ ஒரு சாமானியனுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா இந்த சட்டமும் இந்த காவல்துறை இங்கே இருக்கக்கூடிய சிஸ்டம் வந்து யாருமே வரமாட்டாங்க. இந்த ஒரு வீடியோவில் என்னோட ஆதங்கத்தை நான் தெரியப்படுத்தினேங்க. ஆனால் ஒரு ஜேர்னலிஸ்ட் அப்படிங்கிறவன், அதாவது இன்றைக்கி எல்லா துறையிலும் எல்லா விதமான ஓட்டைகள் இருக்குது. ஸோ ஆனால் அந்த ஓட்டையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நடக்கக்கூடிய கொடுமைகளை வெளியே கொண்டு வரவன் ஒரு ஜேர்னலிஸ்ட் தான். இன்றைக்கி சட்டத்தால் கிடைக்காத ஒரு ஜஸ்டிஸை கூட ஒரு ஜேர்னலிஸ்ட் தான் அவன் அங்கே நடக்கக்கூடிய அநீதிகளை வெளியே மக்கள் முன்னாடி கொண்டு வந்து அதுக்கு ஒரு ஜஸ்டிஸ் வந்து வாங்கி தருவாங்க. ஏன்னா ஒரு குறைஞ்ச ஊதியத்தில் ஒரு வந்து மக்களுக்காக, ஒரு தனிப்பட்ட பிரச்சனைக்காக, சமூக பிரச்சனைக்காக போராடக்கூடியவங்க ஜேர்னலிஸ்ட்டு. ஏன்னா அவங்க வந்து நீங்கள் எல்லா இடத்துலையும் பலதரப்பட்ட பிரச்சனைகளை சந்தித்து ஒரு விஷயத்தையும் வந்து வெளிக்கொண்டு வராங்க. இந்த மாதிரியான தாக்குதல்கள் பல ஒரு நல்ல நேர்மையான ஜேர்னலிஸ்ட்டை வந்து அடக்கப்படுவதற்கும் முடக்கப்படுவதற்கும் ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்குது. இதை வந்து ஜேர்னலிஸ்ட் அப்படிங்கிறதா, ஜேர்னலிஸ்ட்டுங்கிற எல்லாருமே ஒரு சாமானிய ஒரு சமுதாய மக்கள், சாதாரண மக்கள் தான். இந்த மாதிரி ஒரு விஷயம் இனிமேல் யாருக்குமே நடக்கக்கூடாது. அதனால் வந்து உங்களால் எவ்வளோ ஷேர் பண்ண முடியுமோ ஷேர் பண்ணுங்கள். இந்த மீடியாவில் இருக்கக்கூடிய அது எல்லா அதாவது டிஜிட்டல் மீடியாவாகட்டும், ஊடகங்கள் வந்து சேட்டலைட் சேனல்ஸ் ஆகட்டும், எல்லாருமே இந்த ஒரு விஷயத்தை பெரிய அளவில் கொண்டு போய் இவருக்கான ஜஸ்டிஸ் வந்து கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக எவ்வளோ ஷேர் பண்ண முடியுமோ ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே வந்து ஜஸ்டிஸ் ஃபார் ஜேர்னலிஸ்ட் அப்படிங்கக்கூடிய வேர்டை நிறைய பக்கம் ஹேஷ்டேக் பண்ணுங்கள். இவருக்கு வந்து ஜஸ்டிஸ் கிடைக்கணும்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.